அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கோடிகளை குவிக்கப் போகும் ரிஷப ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ராசி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்கு போகலாம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கூட்டுத்தொகை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ஒன்பதாம் எண்ணிற்குரிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துறை, பூமி சம்பந்தமான தொழில், அதாவது ரியல் எஸ்டேட், அரசு சம்பந்தமான போலீஸ் மற்றும் இராணுவம், அது இல்லாமல் அரசியல் தலைவர்கள், இந்த மாதிரியான பதவிகளில் இருக்கவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? ஸோ முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷப ராசிக்கு வருகின்ற மே மாதம் சனி பயிற்சி நடக்க இருக்குது. இந்த சனி பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினொன்றாம் வீட்டிற்கு சனி பகவான் வந்து பயிற்சி ஆகிறார். இந்த பதினொன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் வந்து உங்களுக்கு அதிகப்படியான லாபம், தொழிலில் முன்னேற்றம், தொழில் முதலீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டிப்பான பலன்கள் வந்து கொடுப்பார். அதாவது லாபத்தை வந்து ரெட்டிப்பாக கொடுப்பார். Share market, real estate, crypto currency போன்ற முதலீடுகளை ஏற்கனவே பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு லாபம் வந்து சிறப்பாகவே இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசி பூர்வ புண்ணியஸ்தானம் அஷ்டமஸ்தானத்தையும் வந்து பார்வையிடுறதுனால மறைமுக தனவரவு, குழந்தை பாக்கியம், இரண்டாம் திருமணத்துக்கான வாய்ப்பு. அதே போல் நீங்கள் வந்து மறைந்து செய்யக்கூடிய சில விஷயங்களை யாருக்கிட்டையும் வந்து வாயை திறந்து சொல்லிடாதீங்க. இதன் மூலமாக இப்போ வருமானம் வருது, இல்லை இந்த விஷயத்தை வந்து இன்னொருத்தருக்கு சொல்கிறதுனால உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் முக்கியமான எந்த ஒரு முடிவுகளாக இருந்தாலும் மற்றவங்கக்கிட்ட வந்து கலந்து ஆலோசிக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளையும் அதிக ஆதாயத்தையும் வந்து கொடுப்பார். அதே அதே நேரத்தில் நீங்கள் அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி காலம். அந்த ஏழரை ஆண்டுகளுக்கு தாக்கு பிடிக்கிற அளவுக்கு என்னென்ன தேவை, அதாவது உடலாலும் பணம் மற்றும் குடும்ப நிம்மதி, இதுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுதோ அது எல்லாமே இந்த இரண்டரை ஆண்டுகளில் வந்து நீங்கள் வந்து பூர்த்தி பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களால் அந்த ஏழரை சனியை வந்து தாக்கு பிடிக்க முடியும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி. இந்த குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பதன வாக்குஸ்தானத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். பயிற்சியான குரு பகவான் ஆறு எட்டு பன்னெண்டாம் வீடுகளை பார்க்கறதுனால தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா லாபம், ஆதாயம் நிறைய வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராக்ட் வந்து உங்களுக்கு வந்து சைன் ஆகும். அதே போல் ப்ரொமோஷன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரத்தில் கடன் வந்து தேவைப்படுபவங்களுக்கு தேவையான கடன் உதவியும் வந்து கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் வந்து சிறப்பாகவே இருக்கும். மறைமுக தனவரவு வந்து கண்டிப்பாக வந்து இந்த குரு பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாகவே இருக்குன்னு கூட சொல்லலாம். அடுத்து குரு பகவானை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா தொழில் வந்து உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை வந்து அசால்ட்டாக நீங்கள் வந்து சமாளிச்சுட்டு வெற்றியடையக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ராகு மற்றும் கேது பயிற்சி. இந்த ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டிலும் கேது பகவான் நாலாம் வீட்டிலும் பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அலைச்சலை கொடுப்பார். அதாவது பயணம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு இடத்துல நிலையாக இருக்க முடியாது. வெளிநாடோ வெளிமாநிலமோ ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியே வந்து சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல் இருக்கும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய பணி அமர்ந்த இடத்துல இருந்து டிரான்ஸ்ஃபர் இந்த மாதிரியான காரணங்களாலையும் நீங்கள் வேறு இடத்துக்கு போகலாம். பட் அது எல்லாமே உங்களுக்கு வந்து அதிகப்படியான ஆதாயம், உங்களுக்கு வருமானத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்காகவும் இருக்கும். நல்ல ஒரு பயணமாக இருக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை பொறுத்தவரையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கோடிகளை வந்து குவிக்கக்கூடிய ஒரு ஆண்டு மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம், அது முதலீடு, எந்த முதலீடாக இருந்தாலும் சரி, யாருக்கும் வந்து எவ்வளோ லாபம் வந்து என்ன ஏதுன்னு யாருக்கும் சொல்லாதீங்க. அதே நேரத்தில் அரசுக்கு கட்ட வேண்டிய வரியும் வந்து பார்த்திங்கன்னா கட்டிடுங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர், சிவபெருமான் மற்றும் திருச்செந்தூர் முருகரை வந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை உண்டு. அது மட்டும் இல்லாமல் கற்பகம் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் அவரையும் வந்து பார்த்திங்கன்னா தரிசனம் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ராகு கேது பயிற்சியில் ஏற்படக்கூடிய சில பாதிப்புகளை வந்து தவிர்க்கும். நன்றி, வணக்கம்.